உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் எதை பற்றி பேச போகிறேன் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் வேறு எதுவும் இல்லைங்க. நடிகர் விஜய் நேற்று வந்து கட்சி கொடியை வந்து அறிமுகப்படுத்தினார். அந்த கட்சி கொடி வர சில பேர் இது ஸ்பெயின் கொடி மாதிரி இருக்குது, ஆனால் சின்ன வந்து பகுஜன் சமாஜ்வாடி கட்சி சின்னன்ட்டு ஒரு பேச்சு. சரி, பிரச்சனைன்றது அவருக்கு ஒன்றும் புதுசு கிடையாது. சரி, விஜயின் அவர்களின் அரசியல் வருகை வந்து யாரை பாதிக்க போகுது, இவர் வந்து யார் ஓட்டை கலைக்க போகிறாருன்னு அந்த ஒரு பேச்சு எழுதிக்கிட்டே இருக்குது. ஸோ இதுக்கான விடை வந்து நம்ம அலசி பார்க்கறதில்ல. எந்த கட்சியாக இருந்தாலும் தமிழ்நாட்டில் பார்த்தோன்னா எம்ஜிஆராக இருந்தாலும் சரி, கலைஞராக இருந்தாலும் சரி, ஒரு இயக்கத்துடைய கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு அதுக்கப்புறம் அந்த இயக்கத்திலே பயணம் பண்ணி அதுக்கப்புறம் கருத்து வேறுபாடு காரணமாக எம்ஜிஆர் திமுக விட்டு பிரிஞ்சு வெளியே வரார். அதுக்கப்புறம் அந்த இயக்கத்தின் கொள்கையோடு அவர் வந்து பயணம் பண்ணி கட்சியை வளர்த்தார். அவர் வந்து ஒரு கட்சியை பார்த்துட்டு அவரும் கம்பெனி ஆரம்பிக்கிற மாதிரி கட்சியை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணலை. அதே மாதிரி பல பேர் வந்து இது பண்ணியிருக்காங்க. ஸோ திராவிட கட்சிகளுக்கு மாற்றுன்னு சொல்லி வந்தவங்க நிலைமையை நான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. வைகோவுடைய மதிமுகவாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் விஜயகாந்துடைய தேமுதிகவாக இருக்கட்டும், மக்கள் நீதி மய்யமாக இருக்கட்டும், இவங்க நிலைமைலாம் இப்போ என்ன நம்ம பார்த்துட்ருக்குறோம். ஸோ இந்த விஜய் நிலைமை எப்படி வரப்போகுதுன்னு தெரியல. ஏன்னா யங்ஸ்டரோட ஓட்டு அதிகமாக இருக்கனால இவர் கலைக்கக்கூடிய ஓட்டுன்றது ஏடிஎம்கே வந்து காலி பண்ணுமா, திமுகவை காலி பண்ணுமான்றது ஒரு பக்கம் எழுது. இவருடைய ஓட்டு வங்கி யாரை வந்து கபாலிகாரம் பண்ண போகுது, எந்த மாதிரியான கட்சி கொள்கை வந்து கொண்டு போக போகிறாருன்றதையும் நம்ம இனி வரக்கூடிய காலங்களை தான் பார்த்தாங்கன்னு சொல்லி என் வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். உங்களிடம் விடைபெறும் Muthu Reports Muthu Prakash. Bye bye.